ஜெர்மனியின் ட்ரெஸ்டனில் உள்ள பிரேமில் நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் ஜொனத்தன் ருடாட் என்ற அமெரிக்க பயணி ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் கடந்த ஆகஸ்ட் 24ஆம் தேதி அன்று நடந்தது. ட்ரேமில் இரண்டு ஆண்களால் ஒரு பெண் துன்புறுத்தப்படுவதை அவதானித்த ஜொனத்தன் அவர்களை தடுக்க முயன்ற போது அதில் ஒருவர் கத்தியால் ஜொனத்தனை தாக்கினார். இதனால் ஜொனத்தனின் முகத்தில் ஆழமான வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டன. இதனை அடுத்து மருத்துவமனையில் அவர் சேர்க்கப்பட்டதுடன் தற்போது அவர் நலமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்களில் ஒருவரான 20 வயது நிரம்பிய சிறிய நாட்டைச் சேர்ந்த ஒருவரை போலீசார் பல நாட்களாக தேடி வந்தனர். இந்நிலையில் ஆகஸ்ட் 29ஆம் தேதி அவரை போலீசாரிடம் சரணடைந்தார். மற்றொரு சந்தேக நபரும் சிறிய நாட்டை சேர்ந்தவர் என கூறப்படுகிறது. 21 வயதான அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தார். இதேவேளை ஜொனத்தன் அமெரிக்கர் என்பதால் ஜெர்மனியில் உள்ள அமெரிக்க தூதரகமும் வழக்கில் தலையிட்டிருந்தது. குறித்த பெண்ணை பாதுகாப்பது தனது கடமை என்பதை உணர்ந்ததாகவும் தாக்குதலுக்கு உள்ளான பிறகும் அதனை தொடர்ந்து செய்ததாக ஜொனத்தன் தெரிவித்தார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசாரும் புலனாய்வாளர்களும் மேற்கொண்டு வருகின்றனர்.